எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஸ்வீட்டான rava kesari தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. சுகர் அரை கப், ரவா அரை கப், நெய் அரை கப், கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், தண்ணீர் ஒன்றரை கப், முந்திரி திராட்சை தேவைக்கேற்ப, ஏலக்காய் தூள் சிறிதளவு, food கலர் ஒரு பிஞ்ச், சால்ட் தேவைக்கு ஏற்ப. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் சூடு வந்ததும் திராட்சையை சேர்த்துக்கங்க. இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பிறகு முந்திரியை சேர்த்து அதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதே நெய்யில் நம்ம ரவாவை வறுத்துக்கலாம். இப்படி வறுத்து செய்யும் போது நம்மளுக்கு கேசரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட நம்ம கடலை மாவை எடுத்துக்கலாம். அதையும் இது கூட சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடலை மாவு சேர்க்கும் போது நம்மளுக்கு ஒரு அல்வா டேஸ்ட்டு கிடைக்குங்க. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா தண்ணி கொதி வரணும். அது கூட ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்வீட் செய்யும் போது எப்போதுமே லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு food கலர் சேர்த்துக்கோங்க. food கலர் வேணான்னு நினச்சிங்கன்னா குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். அது கூட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. கெட்டியாகிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த சுகரை சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்த பிறகு நல்லா உங்களுக்கு மெல்ட் ஆகி வரும். நல்லா கலந்து விடுங்க. இலகிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையில் பாதியை மட்டும் சேர்த்துக்கோங்க. மீதியை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விடுங்க. நம்மளுக்கு கரெக்டான பதம் வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வரணுங்க. அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பதம்.
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு அப்படியே அல்வா டேஸ்ட்டுக்கே இருக்கும். நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட rava kesari. இதை நீங்கள் ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்டாலும் இதோட சாஃப்ட்னஸ் குறையவே குறையாதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.